இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்ட முடியாது, பைக் பார்க் பண்ணிக்கலாம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். வீடு நீட்டான வீடு, பெரிய வீடு, ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் மட்டும்தான். வீடு இப்போதைக்கு ரெடியாக அவைலபிளாக இருக்குது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. தனித்தனி வசதி. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ரிசர்வ் லைனுக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். வாடகை பன்னெண்டாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நீட்டான வீடு, ஒரு பெரிய ஃபேமிலியாக தங்கிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க.